ஆசையாக தான் இருக்கு. யார் தயார் பண்ணுவா? அதான் இப்போ கேள்வி. ரொம்ப அற்புதமாக 4 பேரும் பேசிட்டாங்க. அருமையான பேச்சாளர்கள் பேசியிருக்காங்க. நல்லா ரசித்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. நல்ல ரசிகர்கள் கிடைக்கிற மாதிரி ஒரு பேச்சாளனுக்கு வேற எதுவுமே மகிழ்ச்சி கிடையாது. என்ன அற்புதமான ரசனை! ஒவ்வொரு விஷயத்துக்கும் நீங்கள் கைதட்டினதும் ரசனையும். ஒரு மேடையில் இப்படி தான் ஒருத்தர் பாட்டு பாடிக்கிட்டு இருந்தார். முன்னால் ஒருத்தன் உட்காந்து அப்படி தலையாட்டி ரசிச்சுக்கிட்டு இருக்கான். பாடுறாரு பாட்டு, கலியுக வரதன் கண் கண்ட தெய்வமாய் காட்சி கண்டிப்பது பழனியிலே. பயங்கரமா தலையாட்டுறான். ஆஹா, அவன் தலையாட்டுறதை பார்த்துட்டு அவனை பார்த்தே 15 பாட்டு பாடுறார். பாடி முடிச்சு எல்லாம் கச்சேரியெல்லாம் முடிஞ்சிருச்சு. இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் பேக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பையும் தலையாட்டிக்கிட்டே இருந்தான். என்னடா கச்சேரி முடிஞ்ச பிறகும் தலையாட்டுறானே, நம்ம பாடினதை நினைச்சு நினைச்சு ரசிக்கிறானோ, கண்டிப்பா அந்த ரசிகனை நம்ம பார்க்காம போகக்கூடாதுடா அப்படின்ட்டு பாடகர் கீழே இறங்கி, ஐயா தெய்வமே, எப்படியா இப்படி ரசிக்கிற, கச்சேரி முடிஞ்ச பிறகும் தலையாட்டுறியா? அதுக்கு அவன் சொன்னான், பிறந்ததுலேருந்தே நான் தலையாட்டிக்கிட்டு இருக்கேன் ஐயா, எனக்கு நரம்பு தளர்ச்சி, நான் வீட்டுக்கு போய் தலையாட்டிக்கிட்டு தான் இருப்பேன். நான் தலையாட்டுறதை பார்த்துட்டு நீ பாட்டு பாடிக்கிட்டு கிடந்த பாரு, உன்னைய மாதிரி ஒரு மெண்டல் பேலை நான் பார்த்தது இல்லைன்னு. இன்னைக்கு நாட்டில் இப்படித்தான் கத்துறவங்களை பார்த்து நம்ம தான் உலகத்தையே ஆள போகிறோம்னு ஒரு குரூப் நினச்சிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் எங்கே போய் முடிய போகுதோ? காரணம் என்னன்னா, ரசிக்கிற அந்த பாடகர் ஒரு வெறும் தலையாட்டுறவனை பார்த்து இவ்வளோ நேரம் பாடினாருனாக்கா அவர் மேட்ரு காலின்னு அர்த்தம். இன்னொரு இதே பாடகர் பாடிக்கிட்டே இருக்காரு, கூட்டம் கலைஞ்சு போயிட்டே இருந்துச்சு. ஏண்டா கலையிறாங்க அப்படின்ட்டு ஒரு பாட்டு ஆரம்பிச்சார். மதுரை அரசாளும் மீனாட்சி அப்படின்னாரு. மதுரைக்காரெல்லாம் வந்து எங்கள் மதுரையை பற்றி பாடிய அண்ணன் அவர்களுக்கு ரூபாய் 100 அன்பளிப்பு. பார்த்தான் பாடகர், ஒவ்வொரு ஊரா பாடி வசூலை பாத்திர வேண்டியதுதான் அப்படின்ட்டு அடுத்த ஊர் திருச்செந்தூரின் கடலோரத்தில். திருச்செந்தூர்காரங்களாம் அண்ணன் அவர்களுக்கு 200 ரூபாய் அன்பளிப்பாக அளிக்கின்றோம் அப்படின்னா. தஞ்சாவூர் மண்ணை எடுத்துனாரு. தஞ்சாவூரை பற்றி பாடிய அண்ணன் அவர்களுக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு. போட்டுக்கிட்டே இருக்கேன் ஒவ்வொரு பாட்டு. சேலங்கட்டி மாம்பழமே திண்டுக்கல் பல்லா பழமே, ஊர் வந்த பாட்டா பாட்டு. கூட்டத்துக்குள்ள ஒருத்தன் உட்காந்துருக்கேன், இந்திக்காரன். அவன் பாம்பே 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 அப்படின்றான். பாம்பேன்ற ஊரை பற்றி பாடுறாங்கிறேன். பாடகருக்கு பாம்பேன்னு ஒரு ஊர் ஞாபகமே வரல, அப்படி ஒரு பாட்டே கிடையாது. பம்பாய் படத்தில் கூட பம்பாயின்னு பாட்டு இல்லையேடா. இப்படி கேட்டு நம்மளை சிக்கலில் மாட்டி விட்டானே, உதச்சாலும் உதப்பாங்களே அப்படின்ட்டு ஐடியா பண்ணான் பாருங்க. அறிவை வேலை பார்த்து. நாதர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே, ஆடு பாம்பே விளையாடு பாம்பே. பாம்பே 10 முறை பாடிய அண்ணன் அவர்களுக்கு 25,000 ரூபாய் அன்பளிப்பாக. பாம்பை பற்றி பாடி பாம்பேக்காரன்ட்ட 25,000 ரூபாய் வாங்கினான் பார், அவன் தான் புத்திசாலி. நீங்க இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ஒரு 50 சேர் காலியா இருக்குன்னு நினச்சிவிட்டு காலியா இருக்கே காலியா இருக்கே காலியா இருக்கே காலியா இருக்கேன்னு நினச்சா என் பேச்சு வராது. நீங்கள் ஒவ்வொருவரும் எனக்கு 1,00,000 ஆடியன்ஸ்க்கு சமமானவர் அப்படி நினச்சி நான் பேசணும். This is called positive thinking. 5 பேர் இருந்தால் கூட பேசணும்யா, அவன் தான் பேச்சாளர். நம்ம அமுதா மேடம் பாருங்க, 10 நிமிஷத்துல சொல்ல வேண்டிய கருத்தை நச்சுன்னு அடிச்சுட்டு போயிட்டாங்க. ஆனால் படித்தவங்க இன்னைக்கு என்ன பண்ணுறாங்கன்னா ரொம்ப சிந்திச்சு பாடா படுத்துறேன். இப்படித்தான் ஒரு கிராமத்தில் ஒருத்தர் வயக்காட்டில் வேலை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஃபுல் கோட்டு சூட் டையோட ஒரு படித்தவர், MBBS, FRCS, ABCD, EFGH, London and Scotland, USA, இவ்வளோ டிகிரி வாங்கினவர் அந்த வயக்காட்டை கிராஸ் பண்ணுறார். வாட்சு கட்ட மறந்துட்டார். ஐயோ வாட்ச் இல்லையே. ஒரு ஆள் மாடு மேய்ச்சிக்கிட்டு அந்த மாட்டுக்கு பக்கத்தில் உட்காந்துருந்தான். தம்பி ஐயா கொஞ்சம் டைம் என்னன்னு பார்த்து சொல்லுங்க. அவனும் வாட்சு கட்டல. அவன்கிட்ட போய் கேட்குறாரு, ஏதோ மணி தெரிஞ்சு சொல்லுவான். இவர் அந்த விவசாயி மாட்டு வாழை தூக்கி பார்த்து 9:30 ஆகுதுன்னு இருக்கான். மாட்டு வாழை தூக்கி பார்த்து 9:30 ஆகுதுங்கிறானே, இப்படி ஒரு கிடியார நம்ம பார்த்ததே இல்லையடா. போயிட்டு வர வரைக்கும் அவனுக்கு மைண்டு உழப்புது, எப்படா டைம் பார்த்து சொன்னான், மாட்டு வாழை தூக்கி பார்த்துட்டு 9:30ங்கிறானே. திருப்பி சாயந்தரம் வர்றப்ப அந்த ஆள் அங்கதான் உட்காந்துருக்கான் மாட்டுக்கு பக்கத்துல. பிரதர் எப்படிங்க பிரதர் மாட்டு வாழை தூக்கி பார்த்து டைம் சொன்னீங்க? அவன் சொன்னான், எங்கள் ஊரில் ஒரு மணிக்கூண்டு இருக்குங்க, அதை அந்த மாட்டு வால் மறைச்சிக்கிட்டு இருந்துச்சு, அதை தூக்கி பார்த்தேன் மணிக்கூண்டில் மணி தெரிஞ்சு பார்த்து சொன்னேன். ஐயோ படித்த அந்த நாய்க்கு இப்படி ஒரு அறிவு இல்லாமல் போச்சே அப்படின்னு.
செக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காரு ஒருத்தர். ஒருத்தர் செக்கு ஓட்டிக்கிட்டு இருக்காரு. திடீர்னு இறங்கி போயிட்டார், வீட்டில் போய் படுக்க போயிட்டாரு. மாடு அது வாட்டுக்கு சுற்றிக்கிட்டே இருக்கு. இதே மாதிரி கோட்டு சூட்டு டையோட ஒருத்தர் வந்து, ஐயா செக்கு ஓட்டுறவர் யார் யா வந்திருக்காரு? நான் தாங்க ஓட்டிக்கிட்டு இருக்கேன். என்னங்க நீங்கள் இல்லை, மாடு அதுவா ஓடிக்கிட்டு இருக்கு, எப்படிங்க? அது நம்ம ட்ரெயின் பண்ண மாடுங்க, அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்குங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கீங்களே, மாடு ஓடுதுன்னு எப்படி தெரியும்? மாட்டு கழுத்தில் மணி கட்டி இருக்கோங்க, அது நடந்து போகிறப்ப டிங்கு டிங் டிங்கு டிங் டிங்கு டிங் டிங்கு டிங் டிங்கு டிங்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். மாடு ஓடிக்கிட்டு இருக்குன்னு நான் பாட்டுக்கு நிம்மதியாக வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். படிச்சவன் கேட்குறான், அந்த மாடு நின்றுக்கிட்டே மண்டையாட்டுச்சுன்னா செக்கு எப்படி ஓடுன்னு இருக்கேன். அப்போ தான் நான் பால் சொல்லியிருக்கேன், அந்த மாடு எம்ஏ படிக்கல, படிச்சிருந்தா நீ சொல்கிற மேட்ரு அது செஞ்சிருக்கேன். என் மாட்டை கெடுத்து நாசம் பண்ணிடாதடா, ஓடுறா மாட அப்படின்னு. உழைப்பை வைத்துத்தான் இந்த வாழ்க்கை அப்படின்னார். அதனாலதான் பாட்டை எப்படி எழுதுனாங்க கண்ணதாசன். ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, அவனுக்கு நான் ஒரு தொழிலாளி, அன்னை உலகின் மடியின் மேலே அனைவரும் எனது கூட்டாளி, இருப்பதை கொண்டு சிறப்புடன் வாழும் இலக்கணம் படைத்தவன் தொழிலாளி, உருக்கு போன்ற தன் கரத்தினை கொண்டு உயர்ந்து நிற்பவன் தொழிலாளி, ஆண்டவன் உலகத்தின் முதலாளி, ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி, விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன் அறிவாளி. எல்லாத்தையும் கொண்டு வந்தார். உழைக்கும் கைகளே உருவாக்கும் கைகளே உலகை புது முறையில் பாட்டு. உழைப்பை பத்தி எவ்வளவு பாட்டு, எல்லாம் ரைட்டு. வெறும் உழைச்சிக்கிட்டே இருந்தா போதுமா? உழைப்புக்கு மீறி நமக்கு வேற என்னென்னலாம் தேவைப்படுது. ஒரு மனிதன் உழைத்து சாப்பிட்டுக்கிட்டு தான் இருந்தான் ஆதி காலத்து மனிதன். திடீர்னு அந்த மூங்கில் குழாய்க்குள்ள அப்படி ஒரு காற்று வந்து அப்படியே ஒரு இசை மாதிரி வெளியே வருது. உடனே ஒரு துளைகளை போடுறான், அதில் கையை வச்சு இப்படி ப்ரெஸ் பண்ணுறான், இசை மாறுது, ஓசை இசையாக மாறுது. கேட்டு ரசிக்கிறான்.
வேட்டையாடி கறியெல்லாம் கொண்டு வந்து குமிச்சு வச்சு பச்சையா தின்னுக்கிட்டு இருக்கேன். திடீர்னு அந்த இடத்துல 2 மரம் உரசி தீ பிடிச்சிருது. அவன் வேட்டையாடிய விலங்குகளுடைய கறி பூரா எரிஞ்சு கறி கொட்டையா போச்சு. ஐயோ சாப்பிடலான்ட்டு வந்தா அம்புட்டு எரிஞ்சு போச்சே, எரிஞ்சிருக்கா இல்லையா, ஏன் இப்படி எப்படி எரிஞ்சிருக்கு, சூடா இருக்கும்ல அப்படின்னு இப்படி உள்ள கையை விடுறான். சூடா இருக்கு, டக்குன்னு வாய்க்குள்ள கையை வைக்கிறான். முதல்ல அறிவு உண்டாகுது. சூடா இருந்தா தண்ணீர் பட்டால் வெப்பம் குறையும், அறிவு. ஆனா டேஸ்ட் பண்ணோம்னா ஆஹா சூப்பரா இருக்கு, பச்சையா திங்கும் போது நல்லா இல்லையே, இப்ப நல்லா இருக்கே அப்படின்ட்டு அடுத்து விலங்குகளை சமைத்து உண்ணும் அறிவை பெற்றான். படிப்படியாக மனிதன் பெற்ற அறிவு தான் இன்னைக்கு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கு. ஒரு 60-70 வருஷத்துக்கு முன்னாடி ஆப்ரேஷன் எப்படி பண்ணாங்க? குளோரோஃபார்ம் அப்படின்னு ஒன்று கொடுப்பேன், வாய்க்குள்ள அப்படியே உறிஞ்சுங்க, நல்லா உறிஞ்சுங்க, மயக்கமாயிட்டாருன்னு செக் பண்ணுவார் டாக்டர். 1 2 3 10 வரைக்கும் சொல்லு, 1 2 3 9 37 39, ஆ சொல்லுங்க, ஆ ஆ வாங்கிட்டாரு மாப்பிள்ள, அருடா வகுத்த செக்கப். இன்னொருத்தனுக்கு குளோரோஃபார்ம் கொடுக்குறாங்க, முரட்டு ஆளு. 1ல இருந்து 50 வரைக்கும் சொல்றான்னா 50 வரைக்கும் சொல்றான். இன்னும் கொஞ்சம் மருந்தை கொடுறான்னா மயங்கவே இல்லை அவன். மருந்து இன்னும் ஒரு 50 கிராம். ABCD சொல்லு, ABCD EFGHIJK Z வரைக்கும் சொல்கிறேன். என்னடா மருந்து பூரா தீரப்போகுது, இன்னும் இவன் மயக்கமே அடையலை. 10 20 100 வரைக்கும் சொல்றா அப்படின்னு இன்னொரு 50 கிராம் மருந்து. 10 20 30 40 50 60 70 80 90 100, வேற எதுவும் சொல்லணுமா அப்படிங்கிறான். டாக்டர் மயக்கம் போட்டு விழுந்துட்டார். அவன் எந்திரிச்சு உட்காந்துருக்கான். இப்படிலாம் குளோரோஃபார்ம் கொடுத்து ஆப்ரேஷன் பண்ணாங்க. இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லோக்கல் அனஸ்தீசியா, ஜென்ரல் அனஸ்தீசியா ஒன்றுமே இல்லை. பல்லுல ஒரு ஊசியை போட்டு விடுறேன் சும்மா அப்படிங்கிறேன், ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது. அவன் பாட்டுக்கு செடியை பிடுங்குற மாதிரி பல்ல வரட்டு வரட்டுன்னு பிடுங்குறாங்க. சார் இன்னொன்று இருக்கு, அதையும் பிடுங்கி விடுங்க சாருங்கிறான். பிடுங்கி விட்ட பிறகு அந்த மருந்து குறைய குறைய டாக்டரை திட்டுறான், பாடாவது நாய் பின்னால வலிக்கும்னு சொல்லவே இல்லையே. அனஸ்தீசியா, ஜெனரல் அனஸ்தீசியா கொடுத்தா உடம்பு செத்த உடம்பு மாதிரி ஆயிடுது. நம்ம ஹார்ட்டை நம்ம முன்னாடி ஆப்ரேஷன் பண்றான். எங்கிருந்து வந்துச்சு? ஆரம்பத்தில் ரெக்கார்டு பிளேயர்ல பாட்டு கேட்டுக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு லியோனியோட 50 பட்டிமன்றத்தை இந்த இத்தினூண்டு சிப்புல கொண்டு வந்திருக்கேன். சார் நீங்க 45 வருஷமா பேசின பட்டிமன்றம் பூரா இந்த இதுல இருக்கு சார், மெமரி கார்டு. நான் அப்படியே பார்க்குறேன், மனுஷ வாழ்க்கையும் இதே மாதிரி தான்டா.
மின்சார அது என்ன எலக்ட்ரிக் சுடுகாடு, அது மின் மயானம். அவ்வளோ பெரிய ஆளை தூக்கிட்டு வர்றாங்க, ஆடி பாடி ஹே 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 ஹே, ஹே, ஹே. மாலை பார்த்தீங்கன்னா 15 லாரியில போகுது. டக்குன்னு உள்ள கொடுக்குறாங்க. பேப்பர்ல மடிச்சுன்னு தான் உங்க பெரியப்பா அப்படின்னு கொடுக்குறேன். இதுதான் எங்க பெரியப்பா. ஆமா எடுத்துட்டு போ. 5 கிராம் சாம்பலை மாறிடுறேன். ஏன் ஏன் என்ன பெரியப்பாவை இப்படி ஆக்கிட்டியே அப்படின்னு வச்சிருக்க வேண்டியதானே வீட்லயே, இங்க கொண்டு வந்தா பொட்டலம் தான். எப்படி மாறிடுச்சு பாருங்க உலகம். ஆளு கணம் ஆனால் மூளை காலின்னு சந்திரபாபு ஒரு பாட்டு பாடுவார். ஆளு கணம் ஆனால் மூளை காலி, அறிவிருந்தால் அவனி எல்லாம் ஜாலி, ஆடை அலங்காரம் பகட்டு பலே ஜோறு, அருகில் சென்று கேட்டா எம்டி பாக்கெட் பாரு, அட அறிவுள்ளவன் ஹீரோ அவன் இன்ஃபர்மேஷன் பீரோ, அறிவே உலகை வெல்லும் என்று சொல்லு, ஆளு கணமானால் மூளை காலி, அறிவிருந்தால் அவனியெல்லாம் ஜாலின்னு எழுதினார். யாரு? தஞ்சை ராமையாதாஸ். அறிவு தாயா. எங்க திண்டுக்கலுக்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் தமிழ்நாடு உடற்கல்வி ஆசிரியர்கள் சங்க மாநாட்டுக்கு வந்திருக்கார். நான் வந்து அப்ப மாணவன், பள்ளி ஸ்கூல் பையன், இது காலேஜில் படிச்சுட்டு இருக்கேன். அந்த மாநாட்டுக்கு நானும் ஓரத்தில் உட்காந்து எம்ஜிஆரை பார்க்க வந்திருக்கேன். எங்கள் ஸ்கூலில் தான் நடந்துச்சு, திண்டுக்கல் சென்ட் மேரிஸ். எம்ஜிஆர் வந்தாலும் ஒரே கத்தம். காம்பவுண்ட் வால் மேலே உட்காந்துருந்தவன் ஒருத்தன் வலிக்கு கீழே விழுந்துட்டான். உளுந்து காலெல்லாம் அடிபட்டு உடம்பெல்லாம் ரத்தம். உடனே தொண்டர்கள்லாம் அந்த அடிபட்டவனை தூக்கிட்டு எம்ஜிஆர்ட்ட ஒடியாடுறாங்க. ஐயா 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 ஐயா, தலைவர தலைவர. எம்ஜிஆர் ஆஸ்பத்திரி கூட்டு போங்கடா, இங்கே ஏன்டா கொண்டு வரீங்கன்ட்டு கொண்டு வந்தவனை என்ன செஞ்சார் தெரியுமா? நேரா வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு கால் எங்க உடஞ்சிருக்குன்னு பார்த்தாரு. கெண்டை காலில் எலும்பு உடஞ்சிருந்துச்சு. போலீஸ்காரர் ஒருத்தர்ட்ட லத்தி ஒன்றை வாங்கி அந்த காலில் வச்சு, ஒரு அரசியல்வாதி கையில் இருந்த துண்டை வாங்கி அந்த லத்தியோட சேர்த்து இறுக்க கட்டி, இந்த தொண்டனை ஆஸ்பத்திரி கொண்டு போங்க, அவன் எப்படி இருக்கான்னு பார்த்துட்டு அரை மணி நேரத்தில் எனக்கு தகவல் சொல்லணும்னா. ஒரு முதலமைச்சர் கீழே விழுந்த ஒரு தொண்டனை பார்த்து இறங்கி வந்து போலீஸ்காரன் கையில் இருந்த லத்தியை வாங்கி கட்டி அவனை குணப்படுத்தி அவன் எப்படி இருக்கிறான் என்று விடிய விடிய போன் பேசி கேட்டுக்கொண்டிருந்த முதலமைச்சர் மக்கள் திலகம் எம்ஜிஆருங்கிற முதலமைச்சர்.
டாக்டர் கலைஞருக்கு காலையில் 1:30 மணிக்கு ஒரு ஃபோன் வருது. செம்பரம்பாக்கம் ஏரியில ஒரு ஓட்டை விழுந்துருச்சு, அந்த ஓட்டை பெருசாச்சுனாக்க எவ்வளவோ உயிர்கள் பாதிக்கப்படும்னு சொல்லி ஃபோன் வருது. 2:45க்கு செம்பரம்பாக்கம் ஏரியில போய் நிற்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, PWD இன்ஜினியர்கள் அவ்வளவு பேரையும் அழைத்து கொண்டு எதிர்கட்சி தலைவர் சோ பாலகிருஷ்ணன், பாட்டாளி மக்கள் கட்சியை சேர்ந்த GK மணி எல்லாருக்கும் போன் போட்டு வர வச்சு என்ன செய்யலாம்னு சொல்லி அந்த இன்ஜினியர்களிடம் ஆய்வு செய்து காலையில 6:30 மணி வரைக்கும் சாப்பிடாம ஒரு வயசான முதலமைச்சர் அந்த செம்பரம்பாக்கம் ஏரியில விடிய விடிய மக்களுக்காக காத்திருந்தாரே, அதுதான் வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடிய அந்த அறிவு. அறிவிருந்தால் உலகமெல்லாம் ஜாலி. சிவபெருமான் வீட்டிலேயே அறிவா உழைப்பான்னு பஞ்சாயத்து வந்துச்சே. ஒரு பழத்தை கொண்டு அவர் பாட்டு திண்டு போயிருக்கலாம். அந்த ஆளு நாரதர் யாரோ கொடுத்துருக்காங்க, ரொம்ப நல்லா இருந்துச்சே, திட்டு போயிருக்கலாம். கொண்டு வர்றாரு ஞானப்பழம் வாங்கி சிவபெருமான் பேசாமல் தின்றுருக்கலாம். ரொம்ப நன்றி நாரதரை, என்னைய நினச்சி கொண்டு வந்தீங்க, thank you very much அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அவரு இதை நான் சாப்பிடுவதை விட நீ சாப்பிடுவதுதான் சால சிறந்தது. ஒய்ஃபு பார்வதி அம்மா வாங்கி, மாமா ரொம்ப நன்றி மாமா, உனக்கு கொடுத்த பழத்தை எனக்கு கொடுத்துட்டீங்களே மாமா, thank you very much மாமான்னு சாப்பிடல. அவங்க உடனே நமது பிள்ளைகளுக்கு கொடுத்து விடலாம், ஆளுக்கு பாதியாக. நாரதர் என்று பிரிக்கப்படாது. இந்த படாதுன்னு சொல்ற ஆளாலதான் பிரச்சனையே வர்றத. படாதுன்னா படாதுன்னா பிரிக்கப்படாது, யாராவது ஒருத்தருக்கு தான் கொடுக்கணும். போட்டி வைப்பதில் நீர்தான் வல்லவர் ஆயிற்றே அப்படின்னா சிவபெருமான், யார் உலகத்தை முதலில் சுற்றி வருகிறீர்களோ அவர்களுக்குத்தான் இந்த ஞானப்பழம். உழைப்பாளி முருகன் மயில் எடுத்துக்கிட்டு டன் டட டன் டட டன் டட டன் டட டன் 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 பறத்து போறாரு. விநாயகர் அவர் உடம்ப தூக்கிட்டு என்னைக்கு உலகத்தை சுத்துறது? அவரோட வாகனம் மூஞ்சிரு, அதை கூட்டிக்கிட்டு போக முடியுமா? கேட்குறாரு, பிரதர் போலாமாங்கிறாரு. ஏங்க பிரதர் மனசாட்சி இல்லாமல் என் மேலே நீங்கள் உட்காந்தீங்கன்னா எனக்கு கடைசி வாழ்க்கை அதான், பேசாமல் நம்ம ரெண்டு பேரும் நிம்மதியாக இருப்போம், வேற ஏதாவது ஐடியா பண்ணுங்க. விநாயகர் அறிவை யூஸ் பண்றார். நாரதர்கிட்ட வர்றார். உலகம் என்றால் என்ன, அம்மையப்பன் என்றால் என்ன? உலகம் என்றாலும் அம்மையப்பன் என்றாலும் ஒன்றுதான். அப்படியானால் அம்மையப்பனை சுற்றினால் உலகத்தை சுற்றியதாகத்தானே அர்த்தம். ஆமாம் ஆமாம்ங்கிறார். ரவுண்ட் அடிக்கிறாங்க, பழத்தை வாங்கி சாப்பிட்டார். அந்த இடத்திலேயே உழைப்பை விட அறிவு தான் வெற்றி பெறுங்கிறத கடவுள் வீட்டில் நடந்த பிரச்சனையே இன்னைக்கு காட்டி கொடுத்துருச்சு. எந்த இடத்துல முடிவு பண்ணணும்? ஒரு வயசான பெரியவர் ட்ரெயினில் போயிட்டு இருக்காரு, நம்ம கிராமத்துக்காரரு. ஒரு வட இந்தியாவில் பெரிய படித்தவர் ஒருத்தர். பெருசு அந்த ஜன்னலு கதவை பூட்டணும்னு முயற்சி பண்ணுறாரு. குளிருது, இழுத்து இழுத்து பார்க்குறாரு.
இழுக்க முடியல, வயசானவர், வட இந்தியாக்காரன், படிச்சவன். பெருசு இந்த ஜன்னலை கூட மூட முடியல உன்னால, டஸ் இறக்கிட்டு சப்பாத்தி சாப்பிடு பலம் வரும் அப்படின்ற. பெருசு இப்படி நம்மள மானத்தை வாங்குறானே அப்படின்ட்டு போய் பாத்ரூம் கதவை திறக்கிறதுக்கு முயற்சி பண்றாரு. யாரு? பெருசு. வந்துட்டான் வட இந்தியாக்காரன். சாவ் திறந்தான். பெருசு உள்ள போய் பாத்ரூம் போயிட்டு வந்துட்டு, சாமியே சப்பாத்தி சாப்பிடு பலம் வரேன். பெருசு இவனுக்கு எப்படியாவது நம்ம புத்தி போட்டணுமாடா அப்படின்ட்டு ஒரு ஐடியா பண்ணாரு. இந்த சங்கிலியை இழுத்தா ட்ரெயின் நிற்கும் பார்த்தீங்களா, அந்த சங்கிலியை இழுக்கிற மாதிரி நடிச்சிருக்கார். நம்மால் வந்துட்டான். சட் ட்ரெயின் நின்றுச்சு. 25 பேர் வந்துட்டாங்க கம்பார்ட்மெண்ட்டுக்கு. யார் யா இழுத்தது? மே அப்படின்னா மேயா ஏறா வண்டி. அப்பதான் பெருசு கூட்டு பழைய சோறு வெங்காயமும் சாப்பிடு புத்தி வரும்டான் இருக்க. ஒரு வயசான பெரியவர், படிக்காதவர் கூட அந்த இடத்துல அறிவை பயன்படுத்தி நான் எப்படிப்பட்ட அறிவாளிங்கிறத மெய்ப்பிச்சார் பார்த்தீங்களா? அதுதான் அறிவு. ஒரு கார்ல வந்து பெட்ரோல் மாதிரி தான் உழைப்பு. அது சரியாக கார்பரேட்டருக்கு போய் எரிக்கப்பட்டால் தான் கார் இயங்கும். ஒரு கார் இயங்குவதற்கு பெட்ரோல் முக்கியமா, டிரைவர் முக்கியமா? புது கார், நல்ல கண்டிஷன், டேங்க் நிறைய பெட்ரோல், டிரைவர் இல்லாம ஓடுமா காரு? சரி, இப்படி ஒரு காரை திங்க் பண்ணுங்க. அருமையான டிரைவர், புது வண்டி, ஒரு சொட்டு கூட பெட்ரோல் இல்லை, ஓடுமா? இப்போ இதுக்கு எப்படி முடிவு சொல்லணும்? டிரைவரா பெட்ரோல் ஆகிறத எப்போ முடிவு செய்யலாம்னா, டேங்க் நிறைய பெட்ரோலு, டிரைவர் ஓட்டிட்டு போறாரு, குறுக்க ஒரு லாரி வேகமா கிராஸ் ஆகுது. அந்த நேரத்தில் அந்த டிரைவர் சாதுரியமாக வண்டியை காப்பாற்றுகின்ற அந்த அறிவு இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் வண்டியை தொடர்ந்து பயணத்திற்கு கொண்டு செல்லும், வண்டிக்கு ஆபத்தில்லாமல் பாதுகாப்பது அந்த ஓட்டுநரின் அறிவுதான். எனவே இந்த புத்தக திருவிழாக்கள் நடைபெறுவது நமக்கு படிப்பின் அவசியத்தை உணர்த்துவதற்காகத்தான் இந்த புத்தக திருவிழாக்கள் நடக்கிறது. விலங்குகள் கடினப்பட்டு உழைக்கின்றன. சிங்கம் வேட்டையாடி விலங்குகளை வேட்டையாடுகிறது, நாய் உழைக்கிறது, நரி உழைக்கிறது, தேனீக்கள் உழைக்கின்றன, காகங்கள் உழைக்கின்றன. ஆனால் நாம் எதற்காக உழைக்கிறோம் என்ற அறிவு விலங்குகளுக்கு இல்லை. ஆனால் எதற்கு உழைக்கிறோம் என்ற அறிவு என்று மனிதனுக்கு வந்ததோ அப்பொழுதுதான் அந்த உழைப்பின் பயன் எல்லோருக்கும் கிடைத்தது. எனவே நிறைவான வாழ்விற்கு வழிகாட்டுபவர்கள் பாட்டாளிகளை விட படிப்பாளிகள் தான் இந்த நாட்டின் வளர்ச்சிக்கு பெரிதும் உதவி செய்கிறார்கள் என்று படிப்பை ஆயுதமாக்குவோம் என்று சொல்லி, the power not begins from the barrel, it begins from the ballot. துப்பாக்கி முனைகளில் சக்தி உண்டாவதில்லை, பேனா முனைகளில் தான் சக்தி உண்டாகிறது என்று சொல்லி படிப்போம் படிப்போம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.